வணக்கம் என் இனிய தமிழ் உறவுகளே. இன்றைக்கி நிறையா பேர் இந்த vettiver விவசாயத்தை பற்றி தேடுறீங்க. vettiver விவசாயத்தை பற்றி நிறையா ஃபோன்ஸ் நமக்கே வருது. ஏன்னா நம்ம வந்து vettiver விவசாயம் நாற்று பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நிறையா பேர் வந்து கேட்குறீங்க, இந்த பையில் வளர்க்குறது வந்து நல்ல முறையா அப்படின்னு. நீங்களே நெட்டில் செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் அதிகமாக வந்து vettiver உற்பத்தி பண்ணக்கூடிய நாடு வந்து பார்த்திங்கன்னா இந்தோனேசியா, வியட்நாம், தாய்லாந்து இவங்கெல்லாம் வந்து அதிகமாக பண்ணுறாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே அங்கே பையில் வளர்க்குற மெத்தடை எந்த ஒரு அரசாங்க நிறுவனமும் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லலை. இப்போ வரைக்கும் அது வந்து R&Dயில் தான் இருக்குது. அதாவது ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. மேபி ஃபியூச்சரில் வந்து பண்ணலாம் அப்படின்னா இது பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு 10 மாத பயிர். இந்த 10 மாத பயிருங்கிறனால நீங்கள் கொடுக்குற ஒரு 10 கிலோ பாக்கெட்டு, ஒரு 10 கிலோ மண் தான் வைப்பீங்க. அந்த 10 கிலோ வந்து எப்படி அதுக்கு நியூட்ரிஷன் ஃபேக்ட் கிடைக்கும்? 10 மாத பயிருக்கு தேவையான ஒரு 10 கிலோ மண்ணிலிருந்து எப்படி ஒரு நியூட்ரிஷன் ஃபேக்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதான் அந்த இடத்துல கேள்விக்குறி. அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தேவை வந்து அதிகமாக தான் இருக்குது. நம்மளே வந்து ஒரு சில விஷயங்களுக்கு வெளிநாட்டில் நம்பி இறக்குமதி பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி நீங்கள் பைபேக் பண்ணும்போது மற்றவங்கள்ட்ட கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி, இதை எல்லாமே வந்து எடுக்கிற வேறு எல்லாமே எடுத்து மொத்தமாக ஆர்னமெண்டாவோ ஐ மீன் அந்த கைவினை பொருட்களை வந்து செஞ்சு விற்க முடியாது. ஸோ அதை கன்வெர்ட் பண்ணணும், ஆயில் எடுக்கணும். இந்த ஆயில் யூனிட்டு உங்கள்கிட்ட பைபேக் வாங்குறவங்கள்ட்ட இருக்கான்னு நீங்கள் கேட்கணும். கேளுங்க. இருந்துச்சுன்னா நேரில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். அவங்க சொல்கிறது எல்லாமே நம்புகிற மாதிரி தான் இருக்குது. யாரையுமே நம்ம குறை சொல்ல விரும்பலை, குறை சொல்லலை. இருந்தாலும் ஈமுக்கோழி கதை மாதிரி யாரும் ஆயிடக்கூடாது, பாதிச்சிடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. இது ரொம்ப ஒரு சின்ன விஷயந்தாங்க. எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னென்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பெரிய இது கிடையாது. இது வந்து ஒரு புல்லினம், வெற்றியேறு, இந்த கோரைப்பை பண்ணுவாங்களே அதோட இனம். இதுக்கு முக்கியமாக பார்க்க வேண்டியது மண். மணலாக இருக்கணும். மணலாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதனால தான் கடலூர் பக்கம் இந்த விவசாயம் வந்து ரொம்ப சக்ஸஸாக போயிட்டுருக்கு. அடுத்து வந்து செம்மண். மண் வந்து லூஸாக இருக்கணுங்க. பர்டிகுலராக சரளை களியில் இந்த vettiver விவசாயம் பண்ண முடியாது. இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ட்ரை பண்ணவே வேண்டாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாக்கெட்டில் வைக்கிறதுக்கு களைக்கொல்லி, பூச்சிக்கொல்லி இதெல்லாம் தேவையில்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு புல் இனங்கிறனால இதுக்கு எதுவுமே தேவையில்லை. மாதத்துக்கு நிலத்தில் பண்ணிங்கன்னா ஒரு 3 தண்ணி இருந்துச்சுன்னா ஓகே. மானாவாரியாக பண்ணாலும் நல்லா வரும். மகசூல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
இதுக்கு களைக்கொல்லி உரம்லாம் எதுவுமே தேவையில்லைண்ணா. நீங்கள் நிலத்தை ரெடி பண்ணும்போது மட்டும் தொழு உரம், எதை சொல்கிறேன்னா ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம் இது மாதிரி இருந்து அதை மட்டும் நீங்கள் போட்டாலே போதுமானது. வேறு எதுவும் பெருசாக இதுக்கு வந்து உரம் போடணுங்கிற அவசியம் அறவே கிடையாது. யார் சொன்னாலும் தயவு செய்து நம்பாதீங்க. பைபேக் போடுறீங்கன்னா நீங்கள் முக்கியமாக அவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி, ஆயில் யூனிட்டு எங்கே இருக்குது, ஆயில் பிரிச்சிருக்கக்கூடிய மிஷினரி எங்கே வச்சுருக்கீங்க, அதை பார்க்கலாமான்னு கேளுங்க. ஏன்னா இது 10 மாதங்கிறனால நல்லா டைம் இருக்கும், நல்லா ஊரை சுற்றி கொடுத்துட்டு போகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது எல்லாமே மருந்து தேவைக்கு வந்து அவ்வளவும் யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி ஆயில் எடுத்து வச்சுருந்தா தான் ஒரு நல்ல ப்ராஃபிட் பார்க்க முடியும். அதே மாதிரி இதில் நிறைய இனங்கள் இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் பர்டிகுலராக உங்களுக்கு பர்சனலாக ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா இந்த வீடியோவில் என்னுடைய நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள். வெற்றி விவசாயத்தை பற்றி எந்த சந்தேகம் வேணாலும் கூப்பிடுங்க, நம்ம பேசலாம். பைபேக்கு முன்னாடி நிறையா திங்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்பி இந்த பையில் போகிற விவசாயம் வந்து பண்ண வேண்டாம். ஏன்னா இந்தியா கவர்மெண்ட்டுமே இது இன்னமும் ஆராய்ச்சி தான் பண்ணிகிட்ருக்காங்க, ஒரு சில இன்ஸ்டிடியூஷன் பண்ணிகிட்ருக்காங்க. CSIR கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்களுமே இதை ரிசர்ச் இப்போ வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் பெங்களூர் ஓசூரில் இருக்க CSIRல வந்து நீங்களே கால் பண்ணி கேட்கலாம், இந்த பை மெத்தட் வந்து சக்ஸஸாக பண்ணலாமான்னு கேட்டால் அவங்களே உங்களுக்கு கைடு பண்ணுவாங்க. எனவே வணக்கம் தமிழ் உறவுகளே, ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். டவுட்டாக இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ரொம்ப நன்றி. நாற்று வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம தரணி செம்புருதி அப்படிங்கிற நாற்று, வெற்றி வேர் நாற்று வந்து கொடுத்துட்ருக்கோம். நல்லாயிருக்கும், ஈல்டு நல்லாயிருக்கும். தமிழ்நாட்டு தட்பவெப்பநிலை மண்ணுக்கும் நல்லா வரும் இது. இதை பற்றி முழு விவரங்கள், ஆனால் பாக்கெட்டில் பண்ணுறேன்ட்டு தயவு செய்து யாரும் கால் பண்ணாதீங்க. மிக்க நன்றி. வெற்றிவேர் விவசாயம் லாபமா? கண்டிப்பாக நல்ல லாபங்க. ஆனால் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பைபேக் மெத்தடில் பண்ணும்போது லாபம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நானே வாங்கிக்கிறேன், நானே நாற்று தரேன், நானே பை தரேன், பையில் வந்து விட்டுருங்க, அந்த கான்செப்ட் நம்ம போகவே வேண்டாம். நீங்கள் அதிலிருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பண்ணலாம். ஃபஸ்ட்டு கைவினை பொருட்கள் வந்து நல்ல ஒரு மார்க்கெட் இருக்குங்க. இன்றைக்கி ஈகோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்டுக்கு வந்து மார்க்கெட்டில் ஒரு நல்ல டிமாண்ட் இருக்குது. நீங்களே கைவினை பொருட்கள் செய்யணும். ஏன்னா ஒரு வேர் வந்து நீங்கள் 1 கிலோ விற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பைபேக்கில் 150 ரூபாய்க்கு தான் எடுத்துப்பாங்க அதிகபட்சமாக. அதே வேறு நீங்கள் மாலையாக கட்டினீங்கன்னா 1 கிலோ வேர்லேருந்து நீங்கள் மாலை கட்டினீங்கன்னா நியர்பை வந்து ஒரு 800லேருந்து 1400 வரைக்கும் மாலை கட்ட முடியும், தலகணை செய்ய முடியும். அதே போல் உட்கார்ற குஷன் சீட்டு பண்ணலாம். இது மாதிரி ஒரு 200 வகையான பொருட்கள் வந்து பண்ணலாம். வெற்றி வேர் விவசாயம் லாபம் நீங்களே மதிப்பு கூட்டி விற்பனை செய்யும் பொழுது மட்டுமே. பைபேக்கில் பண்ணுறது லாபம் கிடையாது. நன்றி தமிழ் உறவுகளே.